கல்லூர் என்னும் ஊரில் அறங்குறவை என்னும் மக்கள் மன்றம் ஒன்று இருந்தது. ஒரு முறை ஒரு கயவன் ஒரு பெண்ணை பலவந்தமாக பலாத்காரம் செய்துள்ளான். அந்த பெண் அவ்வூர் மக்கள் மன்றத்தில் முறையிட்டாள். நீதிபதிகள் விசாரித்த போது அந்த கயவன் இவள் யார் என்று தெரியவில்லை என்றும் இவளை நான் பலாத்காரம் செய்யவில்லை என்றும் பொய்யுரைத்தான். நீதிபதிகள் பலரிடம் உண்மையை விசாரித்த பின் பொய்யுரைத்த அந்த கயவனுக்கு தண்டனை வழங்கினர். அக்கயவனின் உற்றார் உறவினர்களை அழைத்தனர். அவர்களின் கையாலே கயவனின் தலையில் கொதிக்கும் சுண்ணாம்பு நீற்றை கொட்டும்படி செய்து அக்கயவனின் அழகை அழித்தனர். இவ்வாறு பெண்ணை ஏமாற்றியவனுக்கு சங்க காலத்தில் தீர்ப்பு வழங்கியதாக அகநானூறு பாடல் கூறுகிறது. இவ்வாறு பெண்ணிற்கு ஏற்படும் கொடுமைகளுக்கு சங்க காலத்தில் அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட்டது. சங்க காலத்திலும் தற்காலத்திலும் ஒரு பெண்ணை கற்பழித்தல் என்பது குற்றமாகவே கருதப்பட்டு அதற்கு தண்டனை வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அக்காலத்தில் பாலியல் பலாத்கார வழக்கு என்றால் FIR இல்லை, வாய்தா இல்லை, ஜாமீன் இல்லை, வழக்கு நிலுவை இல்லை, விடுதலையும் இல்லை. குற்றத்திற்கு உடனடி தண்டனை. சங்க காலத்தில் குற்றத்தை விசாரிக்கும் போது பொய்யுரைக்கும் வழக்கம் இல்லை. அதையும் மீறி பொய்யுரைத்தால் அவர்கள் நரகத்திற்கு செல்வர் என்றும் அவர்கள் கால் மறுத்து மரமாகும் என்றும் மூடநம்பிக்கை இருந்ததால் குற்றத்தை செய்தவர் பெரும்பாலும் பொய்யுரைப்பதில்லை. சங்க காலத்தில் அறத்தின் வழியில் குற்றத்திற்கு தண்டனை வழங்கப்பட்டது. தற்காலத்தில் சட்டப்படி குற்றத்திற்கு தண்டனை வழங்கப்படுகிறது. ஆனால் காலம் தாழ்ந்து தரப்படும் நீதியும் தண்டனையும் தர்மத்தை கொல்வதற்கு சமம் என்று எண்ணிய காலம் அது, சங்க காலம் அது. இவ்விஞ்ஞான காலத்தில் நமக்கு சங்ககால வாழ்வு வாழ்வது கடினம். ஆனால் சங்ககால தண்டனை முறை வழங்குவது விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. குற்றத்திற்கு தண்டனை வேண்டும், அதுவும் உடனே வேண்டும்.